வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, இரட்டை மலை சீனிவாசனுக்கு, இரட்டை மலை சீனிவாசனுக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போரினிலே இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கு, இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் தீர்த்த மலைக்கு, மாவீரன் தீர்த்த மலைக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் முனியாண்டிக்கு, மாவீரன் மாசிலாமணிக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், எழுச்சி தமிழரின் போர்படை நாங்கள். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்,
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்,
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்,
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்,
விழுந்த வழிகளை கணக்கெடுப்போம், விடுதலை போரில் கடை நினைப்போம். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வருவாய் துறையே, வருவாய் துறையே,
வருவாய் துறையே, வருவாய் துறையே,
வேண்டும், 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 சுடுகாடு வேண்டும், சுடுகாடு வேண்டும்.
வேண்டும், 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 சுடுகாடு வேண்டும்,
வடகரை நம்பி நெல் மக்களுக்கு, வடகரை நம்பி நெல் மக்களுக்கு சுடுகாடு வேண்டும், சுடுகாடு வேண்டும், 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 வேண்டும்.
சுடுகாடு வேண்டும். வீரலூர் மக்களுக்கு, வீரலூர் மக்களுக்கு சுடுகாடு வேண்டும். அவமானம், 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 அவமானம். சுதரம் சுதந்திர இந்தியாவுக்கு அவமானம். சுதந்திர இந்தியாவுக்கு அவமானம். சுடுகாடு வேண்டும், சுடுகாடு வேண்டும். வீரலூர் மக்களுக்கு, வீரலூர் மக்களுக்கு, வடகரை நம்பிதழ் மக்களுக்கு சுடுகாடு வேண்டும், சுடுகாடு வேண்டும். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வெட்க கேடு, வெட்க கேடு, வெட்க கேடு, வெட்க கேடு. சுதந்திர இந்தியாவுக்கு வெட்க கேடு. சுதந்திர இந்தியாவுக்கு வெட்க கேடு. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். வீரலூர் மக்களுக்கான போராட்டம், வீரலூர் மக்களுக்கான போராட்டம். போராட்டம் இது போராட்டம். வடகரை நம்பிதழ் மக்களுக்கான போராட்டம். சுடுகாடு கேட்டு போராட்டம், சுடுகாடு கேட்டு போராட்டம். போராட்டம் இது போராட்டம். மக்களுக்கான போராட்டம். சுடுகாடு கேட்டு போராட்டம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஏழை எளிய மக்களை வஞ்சிக்காதே. ஒடுக்கப்பட்ட மக்களை வஞ்சிக்காதே. தாழ்த்தப்பட்ட மக்களை வஞ்சிக்காதே. ஒடுக்கப்பட்ட மக்களை வஞ்சிக்காதே. வீரலூர் மக்களை வஞ்சிக்காதே. வடகரை நம்பிதழ் மக்களை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஏழை எளிய மக்களை வஞ்சிக்காதே.
வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், எழுச்சி தமிழரின் போர்படை நாங்கள், எழுச்சி தமிழரின் போர்படை நாங்கள்.
இந்த நியூஸ் பார்க்கணும். இல்லை, ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். அது பேச ஸ்டாப் வச்சு.
ஆடே உட்காருங்க, ஆடே உட்காருங்க, இருக்கையில உட்காருங்க, யாரும் நிக்காதீங்க,
ஓகே ஓகே ஓகே. ஜூஸ் வாங்க போறேன்னா
யாரும் நிக்காதீங்க, உட்காருங்க எல்லாருமே. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் வடகரை நம்மீதர் கிராம மக்களின் அறுபது ஆண்டு கோரிக்கையான சுடுகாடும் சுடுகாட்டு பாதை கேட்டும் ஆதிதிராவிடர் மக்களுக்கு அரசால் வழங்கப்பட்ட வீட்டுமனை நிலை ஆதி திராவிடர் அல்லாதோர் அங்கே ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை கண்டித்தும் அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி அந்த இடத்தை ஆதி திராவிட மக்களுக்கு பட்டா வழங்க கோரியும் இன்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மைய மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ப வளர்மதி அவர்கள் தலைமை தாங்கி நடத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அங்கே போடாத, அங்கே போடாதப்பா, தள்ளி போட்டு இந்த பக்கம் போட்டுரு அப்படியே. ஒரே நிமிஷம் பிடிங்களா, ஒரே நிமிஷம். லைவ் லைவ் லைவ்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கலந்து கொண்டுள்ள போராளிகளை வரவேற்கும் விதமாக ஒன்றிய செயலாளர் தம்பி ரஜினிகாந்த் அவர்கள் வரவேற்று பேசுவார்கள்.
ஓரம் நிற்காதீங்க, உரமாக வராது. இதுக்கு ஒரு சார் ஒன்று கொடுத்துருப்பா. அண்ணா சென்டர் அந்த அண்ணா அப்படி வந்துண்ணா, அண்ணா
சுதந்திர இந்தியாவின் சுடுகாடு கேட்கும் அவலம்
இப்படி வந்துண்ணா, வேணா அப்படியே எடுக்கிறது அப்புறம்
இன்றும் இந்த தமிழ் மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இங்கே பாரு. ஓகே, அங்கே நில்லுங்க.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற மைய மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமையக்கா வளர்மதி அவர்களே, இங்கே கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற மாநில அமைப்பு செயலாளர் அருமையண்ணன் விடுதலை சீனியன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமையண்ணன் செல்வம் அவர்களே, முன்னாள் மாவட்ட அமைப்பாளரும் மைய மாவட்டத்தினுடைய மகளிர் அணி செயலாளர் செல்வி அவர்களே, மேற்கு மாவட்டத்தினுடைய மகளிர் தெற்கு மாவட்டத்தினுடைய மகளிர் அணியினுடைய செயலாளர் வள்ளி அவர்களே, மைய மாவட்டத்தினுடைய பொருளாளர் பரணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கின்ற வீரலூர் கிராம பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் கலசப்பாக்கம் ஒன்றியத்தின் சார்பாக வருக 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 என அனைவரும் வரவேற்று அமர்கிறேன்.
ஒன்றியம்
நன்றி.
பா, ஒரு சேரை தப்ப சேர் ஒன்று கூட போகிறோம்.
ஒன்றிய செயலாளர் தம்பி பழனிசாமி அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
அண்ணா பையனா இங்கே பார்த்து பேசுங்க, எப்படி வாங்க. லுக் ஆ அந்த பொசிஷன்
வரலாற்று சிறப்புமிக்க இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மைய மாவட்ட செயலாளர் வீரமங்கை அக்கா பா மலர் மலர்வதி அவர்களே,
சேர கூட நீ வேற ஒரு பக்கம்.
வரவேற்பு ஆற்றி அமர்ந்திருக்கும் ஒன்றிய செயலாளர் ரஜினிகாந்த் அவர்களே, மற்றும் இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கும் மாநில பொறுப்பாளர்களுக்கும் மாவட்ட ஒன்றிய முகாம் பொறுப்பாளர்களுக்கும் இறுதியாக கண்டன உரை ஆற்ற இருக்கும் அண்ணன் சூகா விடுதலை செய்யன் அவர்களுக்கும் நன்றி உரை ஆற்ற இருக்கும் ஆற்ற இருக்கும் சதீஷ் சத்யகுமார் அவர்களுக்கும் புதுப்பாளையம் ஒன்றியத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த தோழர்களே, நாம் இந்த நாட்டின் பூர்வீக குடிமக்கள் நாங்கள் நம்ம. ஆனால் நாம் எதை கேட்கிறோம் என்றால் இருக்கிறதுக்கு இடமும் இறந்த பின்பு அடக்க செய்வதற்கு வழியும் தான் நாம் கேட்கிறோம். இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு இது தெரியவில்லையா என்ற கேள்வி எழுப்புகிறது. அன்பார்ந்த தோழர்களே, நாங்கள் இந்த நாட்டில் விமானத்தை கேட்கவில்லை, ரயில்வே துறையை கேட்கவில்லை.
அதானி அம்பானி என்று நாங்கள் கோடீஸ்வரர் ஆக வேணும் என்று நாங்கள் எதுவும் கேட்கவில்லை. இந்த அரசாங்கத்தோட இடம், இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் நாங்கள். நாங்கள் எதை கேட்கிறோம் என்றால் எங்களுக்கு இருக்கிறதுக்கு இருப்பிடம் கேட்கிறோம். இதை கொடுக்கறதுக்கு தற்கல விக்கல் என்ன தக்கில்லாத அரசு, இங்க இருக்கிற ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்களும் வருவாய்த்துறை அவர்களும் மெத்தன போக்குடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு அவலமாக இருக்கிறது என்றால், இங்க இருக்கிற வடகடை மக்கள் ஒற்றுமையாக இல்லை என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால், அமைப்பா இருந்தால் இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்திருக்கலாம். போராட தெரியாமல் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி, அதாவது மறைந்த வழக்கறிஞர் அண்ணன் மோகன் அவர் சொல்லுவாரு, தேவையை உணராமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நீ வாழவே முடியாது என்ற ஒரு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எஞ்சிப்பதாலோ வாசிப்பதாலோ நீ பெற்ற உரிமையை மீட்க முடியாது, போராட்டத்தின் வாயிலாக தான் மீட்க முடியும் என்று என் மறைந்த வழக்கறிஞர் மோகன் அடிக்கடி இதை பதிவு செய்வார். அதுமேல இந்த பகுதி மக்கள் நீங்கள் போராட்டத்தின் வாயிலாக வாயிலாக தான் இது வெற்றி பெற முடியும். இந்த வெற்றி இந்த இட இந்த சுடுகாடு பாதைக்கும் அந்த கவர்மெண்டால் கொடுக்கப்பட்ட அந்த இடமும் தரவில்லை என்றால் இங்க இருக்கிறவங்க எத்தனை உயிர் போனாலும் நாங்கள் அந்த இடத்தை சுடுகாட்டு வழங்கி யார் ஆக்கிரமித்து பந்து படுத்துக் கொண்டிருந்தாலும் நாங்கள் அந்த வழியில் பொது வழியில் எடுத்து செல்வோம். இதில் இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் உயிர் போனாலும் சரி, அடுத்த தலைமுறை ஒழுங்காக அந்த வழியில் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம். நீண்ட நேரம் நான் உரையாற்றவில்லை. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மண்ணின் மைந்தர் திரைப்படத்துறையினுடைய இணை இயக்குனர் அருமைத்தோட ஜெயமூர்த்தி அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்வார்கள்.
அனைவருக்கும் என்னுடைய நன்றி கண்ட நன்றி கலந்த வணக்கத்தை உங்களின் பொற்பாதங்களில் செலுத்துகிறேன். ஏனென்றால் இந்த மாபெரும் கண்டனம் ஆர்ப்பாட்டம் எங்களுடைய இரண்டு ஆண்டு கால கனவு. முதல் முறை நாங்கள் வட்டாட்சியரிடம் மனு கொடுக்கும் பொழுது அந்த மனு அதிகாரிகளுக்கு வந்து சேரவே இல்லை. தோயா துயரம் தாங்க முடியாமல் மீண்டும் கொடுத்தோம். கொடுத்து அதை ஆரையிடம் வந்ததா என்று ஃபாலோ செய்தார் நம்முடைய சத்யகுமார் முகாம் செயலாளர் அவர்கள். அதன் பின்பு வந்து சேர்ந்தது. இப்படியாக மூன்று ஆண்டுகளாக எங்கள் அலைக்கழிக்கப்பட்டு ஏற்கனவே நான் இருந்தது எல்லாம் கெங்கவரம் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் நான் என்னுடைய பூர்வீக மண்ணுக்கு வந்தேன். கெங்கவரம் வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து அங்கு சுடுகாடு, பொதுப்பாதை, குடிநீர் போன்ற மேம்பட்ட ஊராட்சியாக இன்று விளங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு நம்முடைய கட்சியின் பங்களிப்பு என்பது, நம்முடைய ஒற்றுமை என்பது ரொம்ப மிக முக்கியமாக இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்த எனக்கு இங்கிருந்து நான் ஒரு எங்க எங்களுடைய பங்காளியின் சாவுக்காக நான் செல்கிறேன். அப்பொழுது இங்கிருந்து எடுத்து செல்லப்பட்ட சவம் வண்டியில் வாகனத்தில் சென்று இன்றைக்கு பாலம் கட்டி கொண்டிருக்கின்றமே அந்த இடத்தில் மேலே நீக்க வைத்துவிட்டு பிணத்தை தோளில் தூக்கிக் கொண்டு செல்கிறார்கள். அதில் முன்பே சென்றவர் கீழே விழுந்து விட்டார். பிணமும் வந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அவமான நேரத்தில் எனக்கெல்லாம் தாங்க முடியாத துயரம் இது நீடிக்குமானால் நாம் எல்லாம் எத்தனை புரட்சி செய்தாலும், எத்தனை திரைப்படங்கள் எடுத்தாலும், எங்கு போய் கொடிக்கட்டி பறந்தாலும் நம்முடைய சவம் இங்கு வரும்போது இந்த மண்ணில் பிறந்த இவனுடைய சவத்தை அடக்கம் செய்வதற்கு அடக்கம் செய்வதற்கு பாதையும் இல்லை, அடக்கம் செய்வதற்கு இடமும் இல்லை. எத்தனை புரட்சி செய்தால் என்ன என்று எவனும் பேசுவார்களே என்ற எண்ணம் என்னை மிகவும் வருத்தமடை செய்தது. அந்த நேரத்தில் நான் என்னுடைய தோழர்களிடம் சிலரும் பேசி இதை நாம் நம்முடைய வேலை அனைத்தையும் விட்டுவிட்டு இதற்காக எத்தனை விலை கொடுத்தாலும் நாம் செய்தாக வேண்டும் என்று இரண்டு ஆண்டுகளாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
இதில் வராதீங்கம்மா,
அக்கா, நம்முடைய ஆற்றல்மிகு அக்கா அவர்களும் துணை நின்று வட்டாட்சியரிடம் பலமுறை பேசியிருக்கிறார்கள், மாவட்ட ஆட்சியரிடம் ஆடியோவுடன் பேசியிருக்கிறார்கள். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தை மாபெரும் வெற்றி பெற செய்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.
வருகின்ற பொறுப்பாளர்கள் யாருடைய பெயரையும் பதிவிட வேண்டாம். மாவட்ட செயலாளர், நம்முடைய சிறப்பு அழைப்பாளர், இவருடைய இரு இருவருடைய பெயரை மட்டும் உச்சரித்து நீங்கள் நேரடியாக கண்டனத்தை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதில் வராதீங்கப்பா, டிஸ்டர்ப் ஆகுது.
அடுத்ததாக ஒன்றிய செயலாளர் அன்னக்கிளி அவர்கள் இரண்டு நிமிடம் கண்டனத்தை பதிவு செய்வார். அடுத்தது ஒன்றிய மாவட்ட அமைப்பாளர்கள் சார்பில் ராஜகுமார் அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்வார்.
இப்படி இருந்தா அப்படி சென்டர் நீங்கள் அங்கே நின்று நில்லுங்க. ஓகே ஓகேங்க. ஆக்ஷன்.
வேறு மைக் இல்லைங்களா? வேறு மைக் ரெடி பண்ணி கூட வீடியோ வேஸ்ட்டாக அவுட் போகுது.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கும் ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் அக்கா வளர்மதி அவர்களே, இந்த கண்டன உரை ஆற்ற வருகை தந்திருக்கும் அண்ணன் சூக்கா அவர்களே, பாதிக்கப்பட்ட மக்கள் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் ஓடோடி வந்து அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் மற்றும் உள்ளிட்ட தோழர்கள் மற்றும் உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம்.
அம்மா
இந்த சுதந்திரம் வழங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாகி உள்ளது.
பா பா ஹே
இந்த கேடு கெட்ட நாட்டில் இன்னும் சுடுகாடு சுடுகாடு பாதை வேண்டும் என்று ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் நடத்துறாங்க என்றால் இங்க இருக்கிற தாசில்தார் கையாளாகாத தாசில்தார் நீ எதுக்கு?
பேஸ் குறை சொல்லு. பேஸ் குறை குறை குறைன்னு வாய்ஸ் பேஸ் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகாது புரியுதா?
நீ கையாளாகாத விஓ, கையாளாகாத ஆர்ஐ, நீ உனக்கு உண்மையான உன் அதிகாரத்தை நீ பயன்படுத்தி இந்த மக்களை போராட வைக்கலாமா?
குறை குறை குறைந்து பேஸ் குறை. போ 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 பேச வேணாம், பேச வேணாம்.
உங்க கையில மனு கொடுத்தாலும் அப்பவே அந்த நடவடிக்கை எடுத்து இந்த மக்களோட உரிமையை நீ மீட்டு கொடுக்க வேண்டுமா இல்லையா? அதுதான் தாசில்தாருடைய வேலை. ஊரு அழகாக நீ ஊட்ட கட்டுவ, பெரிய விவேகம் ஆரையெல்லாம் வந்து உன் பொண்ணு பிள்ளைங்களை நீ படிக்க வைப்ப. நாங்க எப்ப என் பொண்ணு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது? நான் படிக்க வைக்கிறதுக்காக எப்ப என் மக்களுக்காக போராடுறது?
பேஸ் பேஸ் குறை.
நான் இன்னும் சுடுகாட்டு பாதைக்காக போராடி கொண்டிருக்கிறேன்.
பேஸ் ஓவராக
எப்ப என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு போராடுறது? இதான் சொல்லுகிறேன் தோழர்களே, நீங்கள் ஒரு முடிவு எடுங்க. இந்த கையாளாத வட்டாட்சியர் அம்மையாரோ இந்த வருவாய்த்துறையோ விஓ இதுக்கு உடனடியான நடவடிக்கை எடுக்கல என்றால் அடுத்த கட்ட கடுமையான போராட்டம் நீங்க அறிவிங்க. அதை நான் சந்திக்கிறோம். எவ்வளவு கேவலமா இருக்குது நமக்கு சுடுகாட்டு பாதைக்காக போராடுறதுன்னு சொல்லி மூத்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நன்றி கூறுகிறது. நன்றி, வணக்கம்.
நான் எழுந்து நின்னா நீங்க வந்து முடிச்சுன்னு அர்த்தம். அடுத்ததாக மாவட்ட அமைப்பாளர் செல்வமணி அவர்கள் ஒரே நிமிடம் கண்டனத்தை பதிவு செய்வார்.
முப்பது செகண்ட் சொல்லுங்க.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்றி நடத்தி கொண்டிருக்கிற களப்பணியில் களப்போராளி அக்கா அவர்களே, குறிப்பாக நம்ம மாவட்டத்திற்கு மாநில பொறுப்பாளர் நியமித்திருக்கிறார்கள். அண்ணன் ஏற்கனவே சூக்கா விடுதலை செய்ய அண்ணன் வந்து ஒரு பேரணியை நடத்தினார். ஒரு வெற்றிகரமான பேரணி நடத்தின பிறகு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார் நம்முடைய முஸ்லிம்களுக்காக. அடுத்து நம்ம மாவட்டத்தினுடைய சிறப்பு அழைப்பாளராக வந்து இந்த பணியை செய்யும் போது கண்டிப்பாக வடகோண நம்பிக்கையினுடைய பிரச்சனை தீர்வு காணும். அது மாநில பொறுப்பாளர் என்ற முறையில் அண்ணன் இந்த பிரச்சனையை தொடர்பு கொண்டு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தகவல் கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட அமைப்பாளர் கா முனுசாமி அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்வார்.
இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, அங்கே இல்லைங்க, ஒரே இடம் இல்லைங்க, அப்படி இல்லைங்க, ஒன்று கொஞ்சம் தள்ளிங்க.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் மாவட்ட செயலாளர் அக்கா வளர்மதி அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளராக கண்டன பதிவு செய்ய வந்திருக்கும் மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் சூக்கா விடுதலை செய்யன் அவர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்த மாவட்ட ஒன்றிய முகாம் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் மகளிர் உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாடு சுதந்திரம் அடைந்து
நீங்கள் தான் பேசுங்க. ஒயர் மைக்கே வச்சிடணும்.
இந்த நாடு சுதந்திரம் அடைந்து
ஸ்டாண்ட் வச்சிடணும், ஒயரில் வச்சிடணும். ஆ பிரச்சனையே இல்லை. இது பாரு, இதெல்லாம் ஒயர்லெஸ் கிடைக்காது. ஒயர் மைக் வச்சு விட்டு போ. அப்படியே பேசுண்ணா, அப்படியே பேசுண்ணா, அப்படியே பேச கேட்குது, பேசுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெற்று அதன் பின்பு இந்த நாடு குடியரசு நாடாக எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையிலும் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சுடுகாடும் சுடுகாட்டு பாதையும் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். வருகின்ற ஆட்சியாளர்கள் அவர்கள் நாட்டில் இருக்கின்ற வளங்களையே கொள்ளையடிப்பதற்காகத்தான் இந்த நாட்டிற்கு ஓட்டு கேட்டு வருகிறார்கள். அவர்கள் ஆட்சியிலே பங்கெடுத்து ஓட்டு கேட்கும்போது மட்டும் இந்த மக்களுடைய பிரச்சனையை சொன்னால் காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. வெற்றி பெற்று போயிட்ட பிறகு அதுக்கப்புறம் என்னான்ட்டு கேட்கறதில்ல. அதுபோல் தொடர்ந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை வந்து
ரவுண்ட்ஸ் போய் silence silence silence
எழுச்சித்தமிழர் அண்ணன் தொல் திருமா அவருடைய வழியில் வந்த விடுதலை சிறுத்தைகள் தான் அனைத்து கிராமங்களிலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இருக்கின்ற பிரச்சனைகளை போராடுறோம்.
silence silence. போ, ரவுண்ட்ஸ் போ. அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு அமைதியாக இருக்கும்.
மற்ற எந்த அரசியல் கட்சிகளும் அவர்கள் அந்த கட்சியிலிருந்து கிடைக்கின்ற வருமானத்தையும் அதில் எந்த கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யலாம், இன்னும் எங்கே பிளாட் வாங்கலாம், இன்னும் எத்தனை பில்டிங் வாங்கலாம், இன்னும் எவ்வளோ நிலங்களை விளை விளைச்சி போடலாம், எங்கே புறம்போக்கு இருக்குது அந்த புறம்போக்கெல்லாம் வளைச்சி போடலாம் அப்படிதான் நினைக்கிறாங்களே ஒசரம்.
சைலன்ஸ். ரெண்டு மைக்கில் ஒன்று கூட வேலை செய்யல. நம்ம தொகுதியில் மண்ணு போடு, நம்ம தொகுதியில் மண்ணு போடுறோம்.
இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எழுச்சி தமிழர் அவர்கள்தான் அல்லும் பகலும் பாராமல் புரட்சியாளர் அம்பேத்கர் எப்படி இந்த மக்களுக்காக உழைத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி மக்களுக்கு இந்த நாட்டிற்கு கொடுத்தாரோ அதுபோல இன்றைக்கு வாழும் அம்பேத்கராக வளம் வந்து கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்கள் அல்லும் பகலும் பாராமல் இந்த மக்களுக்காக உழைத்து வருகிறார். மற்றும் ஆட்சியாளர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனை கண்டுகொள்வதே இல்லை. வெல்பர் ஆதிதிராவிடர் நலத்துறை அது எதுக்குதான் இருக்குதுன்னே தெரியல. இப்போ என்னதான் வேலை செய்யறான் ஆதிதிராவிடர் நலத்துறையில?
வந்து பார்க்கறதே கிடையாது. இப்போ வீட்டு மனையும் கொடுக்கறது இல்லை. இந்த மக்களுக்கு என்னதான் பிரச்சனை அவனும் வந்து பார்க்கறது இல்லை. இதுக்கு வந்து உங்களுக்கு வெல்ஃபேர் வந்து போலூர் வெல்ஃபேர், எங்களுக்கு பெண்கள் வெல்ஃபேர் ஒன்று இருக்குது. அது உயிரா இருக்குதா செத்து போயிருக்குதா யார் தான் அதிகாரின்னு தெரியல. அவங்களுடைய வேலை என்ன? இப்போ தண்ட சம்பளம் அவங்களுக்கு கொடுக்குறது. இப்போ என்னதான் வேலை செய்யறா? இது போல ஒரு பிரச்சனைலாம் இருக்குது. வெல்ஃபேர் என்ன பண்ணுது? வெல்ஃபேர் தாசில்தார் என்ன பண்றாரு? கண்டுக்கிறதே இல்லை. மற்றும் அதிகாரிகள் அவங்க அவங்களுடைய நோக்கம் என்ன? அன்னைக்கு வந்தோமா, இன்னைக்கு என்ன வசூல் வேட்டை, மணிகார் என்ன என்ன கலெக்ஷன் பண்ண, ஆர்ஓ என்ன கலெக்ஷன் பண்ண எட்டுமா அவன்ட்டு வசூல வந்து கலெக்ஷன் பண்ணி அவர்கள் பங்கு பிரிச்சுன்னு போறதான் பாக்குறாங்க. அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை என்ன இருக்குது அதை காது கொடுத்தே கேட்கறதில்ல. காது கொடுத்தவங்க கேட்டாலும் இது போல போராட்டங்களை எடுத்து தான் அவர்களுக்கு காதுல சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இந்த நாடு ஊர் வேறு
நீ அப்படியே பேசணும் இருக்கு.
ஊர் வேறு சேரி வேறு என்று இந்த நாட்டிலே பிரிந்து இருக்கிறது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான ஊர் தெரு சேரி தெரு, ஊர் மக்களுக்கு வேறு சுடுகாடு, காலனியில் இருக்கிறவங்களுக்கு வேறு சுடுகாடு, சாதிக்கு ஒரு சுடுகாடு இருக்கு. மோடி அவர்கள் ஒரே நாடு ஒரே தேசம், ஒரே நாடு ஒரே தேசம் எல்லாம் உருவாக்க நினைக்கிறார். ஆனா அந்த நாட்டுல தனித்தனியே மக்களுக்கு சுடுகாடு இருக்கிறது இது தெரியல. மற்றும் நம்முடைய பிரச்சனைகளை தொடர்ந்து போராட வேண்டும். இன்றைக்கு இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை நாம் எல்லாம் எழுச்சியாக கொண்டாடினோம். ஒரே ஒரு செய்தி, சுதந்திரம் குடியரசு, இந்த நாடு குடியரசு நாடாக எழுபத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டு பொன்விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையில் அன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பேரணி நடைபெற்றது. எங்களுடைய பகுதியிலே கிளியப்பட்டு கோமிக் நகரிலே விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி கம்பம் தம்பி அலெக்ஸ் அவர்கள் கொடியேற்றினார். ஒரு அலெக்ஸ் அவர்கள் கொடிக்கம்பத்தை அமைத்து கொடுத்தார். ஆனால் எத்தனையோ கட்சிகள் காவல்துறையில அனுமதி வாங்க கிடையாது, சொல்றது கிடையாது, வருவாய்த்துறையில சொல்றதே இல்லை. அலெக்ஸ் அவர்கள் ஏற்றிய கொடிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள தமிழ்நாடு அரசு சமத்துவ நாள, சாதி ஒழிப்பு சமத்துவ நாளாக உறுதிமொழி எடுத்து சொல்லி சொல்லியிருக்கு. அனைத்து அதிகாரிகளும் நாங்க இந்த நாட்டுல சாதி மதத்தை ஒழித்து சமத்துவ சகோதரர்களாக பழகணும்னு உறுதிமொழி எடுத்த கையோடு வந்து அன்றைக்கு அமைத்த விடுதலை சிறுத்தைகள்.